வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் நம்மளுக்கு எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசாவை தொற்றுக்கு. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. இதே வேளை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மீண்டும் உயர்ந்திருக்கு. எண்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி ஐம்பது புள்ளிகள் இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா நூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சில பங்குகள் பங்குச்சந்தை ஏற்றமாக இருந்தாலும் சரிவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அந்த பங்குகளால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்தியாவில் கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஓரு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்கு. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நீங்கள் இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலைக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு கே தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி இருபதாக காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் குறைஞ்சபட்சமாக இருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இதே போல் இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரியாக போகுதுங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கே தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாவாக இருக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை இன்னைக்கு தடுமாற்றத்தில் காணப்படுது. இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பத்து டாலர்லேருந்து இருபத்தைந்து டாலர் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி உலக சந்தையில தங்கத்தோட விலை நிலையில்லாமல் காணப்படுறதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சந்தையிலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கமாகவே வச்சுட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இப்போ வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி டெக்ஸ் பங்குகள் இருக்கு இல்லையா, இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் லாபத்தை கொடுத்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு செல்வத்தை ஒன்பது மடங்கு இரட்டிப்பாக்கியுள்ளது. இந்த பங்குகள் இந்த ஆண்டில் எட்டு மாதங்களில் சாதகமான வர்த்தகத்தை செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் ஒரு பங்கின் விலை ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாக இருந்தது. இப்பொழுது ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற அளவை கடந்துள்ளது. இது நூத்தி பதினாறு சதவீத வளர்ச்சியாக பதிவு செய்துள்ளது நமக்கு.